புது வீட்டுக்கு போன மனோஜும் ரோஹிணியும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி, எப்படியாவது அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம வீடு ஆக்கியாச்சு, இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் வாஸ்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு ஜோசியரை வர சொல்லி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் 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 ரோஹிணி, அதுதான் கரெக்டு. வீடு எவ்வளவு பெருசாக இருந்தாலும் வீட்டுக்கு வாஸ்து ரொம்ப முக்கியம், அதனால் ஒரு ஜோசியரை வர சொல்லி நம்ம அதை பார்த்துடலாம் அப்படின்னு விஜயா சொன்ன உடனே மனோஜ் சொல்கிறாரு, சரிம்மா, அதை ஏன் நம்ம டிலே பண்ணிகிட்டே இருக்கணும், இப்போவே எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தரை வர சொல்கிறேன், அவர் நல்லா பெரிய ஜோசியர், கரெக்டாக பார்த்து துல்லியமாக ஆளோட கைரேகையையும் முகத்தையும் வச்சே ஆள் எப்படிப்பட்டவங்கன்னு கரெக்டாக சொல்லிடுவார். அது மட்டும் இல்லாமல் அஸ்ட்ராலஜியில் அவர் பெரிய ஆள், அதனால் இந்த வீட்டுக்கு பேர் வைக்கணும்னா அதெல்லாம் கரெக்டாக வச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாண்டா, அப்படின்னா அந்த ஜோசியரவே இப்போவே வர சொல்லிடு அப்படின்னு சொன்ன உடனே ஃபோன் பண்ணி ஜோசியரை அழைக்கிறாரு மனோஜ். ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிற அந்த ஜோசியர் சொல்கிறாரு, சார் நான் வழக்கமாக யார் வீட்டுக்கும் நானாக போகிறதில்ல, அவங்களா கார் அனுப்பிச்சு என்னை எங்கள் வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போனால் தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் சொல்கிறாரு, சரி சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களே கார் அரேஞ்ச் பண்ணி உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம், வீட்டு அட்ரஸ் மட்டும் சரியாக சொல்லுங்கள் அப்படின்னு அந்த ஜோசியர்கிட்ட அட்ரஸ் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு விஜயா கிட்ட சொல்கிறாரு, அம்மா நான் போய் அந்த ஜோசியரை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன், ஏன்னா அவராக வரமாட்டாரா, நம்ம தான் யாராவது ஒருத்தங்க போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, டேய் மனோஜ், நீ என்ன கால் டாக்ஸியாக வச்சிருக்கேன், அதுதான் நம்ம வீட்டு கால் டாக்ஸி டிரைவர் இருக்காரே அவரை போக சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் சொல்கிறாரு முத்துக்கிட்ட, டேய் முத்து, எப்படியாவது இந்த ஜோசியரோட அட்ரஸ் இதுதான், இதில் போய் அவரை கூட்டிகிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, டேய் நீ முதல்லையே இந்த வீடு வாங்கி இருக்கிறதே ஒரு ஃப்ராடு கிட்ட, அதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ வேற ஏதோ ஒரு ஜோசியர் அது இதுன்னு அவன் ஏதாவது அதை விட ஃப்ராடாக இருக்க போகிறான் அப்படின்னு முத்து சொன்ன உடனே முத்துவை பார்த்து இலக்காரமாக பேசுகிறாங்க ரோஹிணி. முத்து, உங்களால் கூட்டிகிட்டு வர முடிஞ்சால் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லுங்கள், தேவையில்லாமல் இப்போ நாங்கள் இங்கே வீடு வாங்கியிருக்கோம், அது இல்லாமல் புது வீட்டுக்குள்ளே நின்றுட்டு இப்படி நெகட்டிவாக பேசிகிட்டே இருக்காதீங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், மீனாவும் நீங்களும் நாங்கள் இந்த வீடு வாங்கலாம் அப்படின்னு பேச ஆரம்பித்ததுலேருந்து சும்மா நிறைய நெகட்டிவ் டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவும் சொல்கிறாங்க, ஆமாம்மா ரோஹிணி, இவங்களை பற்றி தெரிஞ்சது தானே, இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்கு சரியான கோபம் வந்துடுது. அதுதான் நானும் மீனாவும் இங்கே வரலன்னு சொன்னோம்ல, நான் என்னமோ என் மனசில் பட்ட உண்மையைத்தான் சொல்கிறேன், அதை நெகட்டிவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இந்த பார்லரம்மா என்னோட கடுப்பை கிளப்பாதீங்க, பேசாமல் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு ரோஹிணியை பார்த்து. மனோஜ் பேசாமல் நீங்களே கார் எடுத்துகிட்டு போய் ஜோஷியரை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு முத்துக்கிட்ட வந்து, டேய் முத்து, இந்த ஒரு தடவை எப்படியாவது போய் உனக்கு தான் தெரியுமே அட்ரஸ் எல்லாம் சந்து பொந்து எல்லாம், அதனால் நீ போனேன்னா தான் அது கரெக்டாக இருக்கும், போய் எப்படியாவது அந்த ஜோஷியரை கூட்டிகிட்டு வந்துடுடா அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, பா போப்பா, இந்த ஓடுகாலிக்கு வேண்டியெல்லாம் நான் போய் கூட்டிகிட்டு வர முடியாது, எனக்கு சவாரியை விட்டுட்டு இவன் இங்கே இந்த புது வீட்டுக்கு ஏதோ வர சொன்னானே, வராமல் இருந்தா அது தப்பாக போயிடுமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன், எனக்கு நிறைய சவாரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் சொல்கிறாரு, டேய் முத்து, நீ வேணா உன்னோட சவாரிக்கான கூலியை வாங்கிக்க, போய் அந்த ஜோசியரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்றாரு, டேய் மனோஜ் கொஞ்சம் அடக்கி வாசி, உன்கிட்ட பணம் நிறைய இருக்குன்னு தெரியுது, அதுக்காக உனக்கு சவாரிக்கு போற அளவுக்கு கூலி வாங்கிட்டு போற அளவுக்கு நான் ஒன்றும் இலக்காரமா போகல, என்னமோ உன் கூட பிறந்து தொலைஞ்சிட்டனே, அது மட்டும் இல்லாமல் அப்பா சொல்கிறாரு, அதுக்கு வேண்டி நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே ஜோசியரை வீட்டை தேடி போறாரு. எப்படியோ அங்கே இங்கேன்னு சுற்றி ஜோசியர் வீட்டை கண்டுபிடிச்சிட்ட முத்து ஜோசியர் வீட்டுக்குள்ளே போறாரு. ஆனால் அந்த ஜோசியர் சொல்றாரு, பா எனக்கு கொஞ்சம் பிஸி, இன்னொரு பத்து ஜாதகம் பார்க்க வேண்டியது இருக்கு, அதை பார்த்துட்டு தான் வருவேன், கொஞ்ச நேரம் வெளியில ஹாலில் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு ஓவர் பில்டப் விடுறாரு அந்த ஜோசியர். சரின்னு சொல்லிட்டு அங்கே ஹாலில் உட்காந்து ஃபோனை நோண்டிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஜோசியர் வந்துடுவாருன்னு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருபது நிமிஷம் கழிச்சு வெளியில வர்ற ஜோசியர், ஆ போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏறி உட்காந்துக்கிறாரு. எப்படியோ முத்துவும் அந்த ஜோசியரை அங்க மனோஜ் ரோஹிணி வாங்கியிருக்க புது வீட்டுக்கு அழைச்சிட்டு உள்ள கூட்டிட்டு வந்துடுறாரு. அங்க ஹாலில் வந்து உட்காந்து அப்படியே மேலே இருக்கிற ரூமை எல்லாம் வாயை பிளந்துட்டு அண்ணாந்து பார்த்த ஜோசியர் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டே பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ விஜயா ஒரே ஆவலோட அப்படியே அங்கே அவங்க உட்கார்ந்திருந்த சோஃபால அப்படியே கார்னருக்கு முன்னாடி நுனி வர வந்து நகர்ந்து உட்காந்துட்டு ஜோசியர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சந்தோஷத்துல பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஜோசியரோ அங்கே விஜயா, மனோஜ், ரோஹிணி அவங்க தவிர மற்ற சுற்றி இருந்த எல்லாத்தோட முகத்தையும் ஒரு தடவை ஏறிட்டு பார்க்கறாரு. உடனே அங்கே நின்றுட்டு இருந்த மீனாவை பார்த்துட்டு ஜோசியர் சொல்றாரு, யாருமா இந்த பொண்ணு? இந்த பொண்ணு சரியான அதிர்ஷ்டசாலியா இருப்பா போல, எதுக்கும் உன் கையை கொஞ்சம் குடுமா, நான் ரேகையை பார்த்து புட்டு புட்டு கரெக்டாக வச்சிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, மீனா எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, ஏதோ அவன் பார்லர் அம்மாவும் மனோஜ் அந்த ஓடுகாலி பையனும் வேணும்னா கொடுத்து பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே விஜயா சொல்கிறாங்க, சேச்சே நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க, இந்த வீட்டோட ஓனர் அவ கிடையாது, என் மருமக ரோஹிணி அப்படின்னு ரோஹிணியை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி நிறுத்துறாங்க விஜயா. உடனே அந்த ஜோசியர் சொல்கிறாரு, இல்லைம்மா இல்லை, இந்த பொண்ணோட முகத்தை விட அந்த பொண்ணோட முகம் சொல்லுது அவ பெரிய ஆளாக வருவா அப்படின்னு அப்படின்னு சொன்ன உடனே விஜயாக்கு ஊதுன பலூன்ல ஊசி குத்துன மாதிரி முகம் சுருங்கி போயிடுது. உடனே மீனாவை விடுவனான்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர், அம்மா உன் கையை கொஞ்சம் குடுமா, நான் உன்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு புட்டு புட்டு இப்போ வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொன்ன உடனே விஜயாக்கு சரியான கோபம் வந்துடுது. ஜோசியரே, நாங்கள் உங்களை இங்கே அழைச்சி வந்தது இந்த வீட்டு வாஸ்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கணும், இதுதான் மனோஜ், இதுதான் ரோஹிணி, இவங்க ரெண்டு பேரோட வீடு தான் இது, இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃப்யூச்சரை மட்டும் நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு இந்த வீட்டுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிற மாதிரி வாஸ்து பார்த்து பேர் வச்சு கொடுங்க, அதுவே போதும். அதை விட்டுட்டு அவ சும்மா பூ கட்டுற வேலை செஞ்சுட்டு இருக்கிற பூக்காரி, அவளோட கையை பிடிச்சி அவளுக்கு அதிர்ஷ்டம் அது இதுன்னு எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேட்ட உடனே ஜோசியர் சொல்றாரு, இந்த அம்மா யாரு, ரொம்ப ஓவரா வாய் பேசுதே, கொஞ்சம் இவங்களை தள்ளி நிற்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்றாரு, விஜயா நீ தான் உன் வாயை கொஞ்சம் பேசாம வச்சுட்டு தள்ளி நில்ல, அவர் தானே ஜோசியரு, அவருக்கு எல்லாம் தெரியும், பார்த்து அவர் எப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு முன்னாடி நீ அவசரப்பட்டு இதுதான் என் பையன் மனோஜ், ரோஹிணி அவங்க தான் வீட்டு ஓனர், அது இதுன்னு நீ அவருக்கு ஏன் குழப்பிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்ன உடனே விஜயா ஒரு முறை முறைச்சிட்டு அப்படியே பேசாம அமைதியா நின்றாங்க. உடனே வேற வழி இல்லாம மீனாவும் கையை கொடுக்கறாங்க ஜோசியர்கிட்ட. மீனாவோட கையை பார்த்த அந்த ஜோசியர், அம்மா இந்த வீட்டோட பெரிய அதிர்ஷ்டமே இந்த பொண்ணு கையில தான் இருக்கு. ஏன்னா இந்த குடும்பத்தவே பெரிய லெவலுக்கு கொண்டு போற அளவுக்கு பெரிய தொழிலதிபராக போறவ இந்த பொண்ணு தான். இந்த வீடெல்லாம் இந்த பொண்ணுக்கு ஒரு ஜுஜுபி மாதிரி, இதை விட பத்து மடங்கு பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த பொண்ணுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே முத்து அப்படியே அதிசயமா பார்க்கறாரு. உடனே அண்ணாமலை சொல்றாரு சிரிச்சுட்டு, அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, இவருக்கு என்ன சந்தோஷம், இந்த பூக்காரியை கொஞ்சம் தூக்கி வச்சு யாராச்சும் பேசிட்டா இவருக்கு சந்தோஷம் ஆயிடுமே. சார் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டாம், இந்தாங்க என் மருமக ரோஹிணி கையை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கையை இழுத்து கொண்டு வந்து அந்த ஜோஷியர்கிட்ட காமிக்கிறாங்க விஜயா. உடனே அதை பார்த்துட்ட உடனே அந்த ஜோஷியர் சொல்றாரு, ஆமா இந்த பொண்ணோட புருஷன் இன்னொரு உயிரோடு இருக்கக்கூடாதே, அப்படி உயிரோடு இருந்தாலும் இந்த பொண்ணுக்கிட்ட சேர்ந்து வாழ மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ரோஹிணியோட கையை பிடிச்சிட்டு அந்த ஜோஷியர் சொல்றாரு, இந்த பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணத்துக்கான வாய்ப்பு இருக்குதே அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே மனோஜ் ஷாக் ஆகி, சார் என்ன சொல்றீங்க, இவன் ஏன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி முழிக்கிறாரு மனோஜ் ஜோஷியரை பார்த்து. உடனே ஜோஷியர் சொல்றாரு, தம்பி நான் உள்ளதை தான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்றாரு, சார் நீங்க என்ன சொல்றீங்க, இவங்களுக்கு ரெண்டு கல்யாணத்துக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, அது மட்டும் இல்லை தம்பி, இவங்களுக்கு குழந்தை கூட ஒரு பையன் இருக்கணுமே அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்றாரு. உடனே முத்து, எனக்கும் அதுதான் ரொம்ப நாளாக டவுட்டாகவே இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ஆனால் விஜயா, சார் நீங்கள் சொல்றது எல்லாமே தப்பு தப்பாக சொல்றீங்க, என் மருமக ரோஹிணி பெரிய பணக்காரி, அவளுக்கு இப்போதான் ஆறு மாதம் ஆச்சு கல்யாணமாகி, அவளுக்கு எங்கே போய் குழந்தை இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இதோ அவளோட புருஷன் மனோஜ் என் பையன்தான், அவன் குத்துக்கல்லு மாதிரி உயிரோட தானே இருக்கா, அவனை போய் செத்து போயிட்டான் அது இதுன்னு சொல்கிறீங்க. சார் நீங்கள் ஆளை பார்த்து ஜோஷி எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், நாங்கள் கூட்டிகிட்டு வந்தது இந்த வீட்டுக்கு வாஸ்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு, அது போக இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கணும், அதையும் நீங்களே வச்சு கொடுத்துடுங்க அப்படின்னு விஜயா சொன்ன உடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் சரிதான், நான் விட்டால் எல்லாத்தோட ஜோசியத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதை கரெக்டாக சொல்லிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்ன இவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த பார்லரம்மா விஷயத்தில் நமக்கு ஆல்ரெடி நிறைய சந்தேகம் இருக்குது, பத்தாததுக்கு ஜோசியர் வேற ஏற்கனவே கல்யாணம் ஆகி கணவர் இறந்திருப்பாருன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் புள்ளை இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னன்னே புரியலையே அப்படின்னு முத்து அப்படியே சந்தேகமாக பார்லர் அம்மாவை பார்க்குறாரு. உடனே ரோஹிணி, சார் நீங்கள் முதல்ல வீட்டுக்கு பேர் வைக்கிற வேலையை பாருங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தையும் அலசி ஆராய வேண்டான்னு மனோஜும் ரோஹிணியும் சொல்கிறாங்க. உடனே அந்த ஜோசியர் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம், இதோட ஓனர் மனோஜ் தானே, அதனால் சார் நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு யார் யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு எங்கள் அம்மா விஜயா, மனைவி ரோஹிணி இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, ஏண்டா அப்பா அண்ணாமலையை பிடிக்காதா? நேற்று வந்த உன் பொண்டாட்டி உனக்கு பெருசாக போயிட்டா, இத்தனை வருஷமாக உன்னை பார்த்து வளர்த்துனவ அப்பா உனக்கு தேவையில்லை, அம்மா மட்டும் போதும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, டேய் முத்து இங்கே வந்து ஏண்டா சண்டை, அவன் தான் சொல்லிட்டான்ல என் பேரெல்லாம் யாரும் யாருக்கும் வைக்க வேண்டாம், ஜோசியரே நீங்கள் மறுபடியும் மேலே பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு எங்கள் அம்மா விஜயாவும் என் மனைவி ரோஹிணியும் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் பேர் என்ன? மனோஜ். உங்கள் மனைவி பேர் ரோஹிணி, உங்கள் அம்மா பேர் விஜயா, அதனால் மூணு பேர்த்து பேரில் இருக்கிற எழுத்துக்கள் ரோ மா யா மூணையும் சேர்த்தி இந்த வீட்டுக்கு ரோமையான்னு வச்சுட்டா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கணிதத்தொகை படி பார்க்கும் பொழுது இந்த வீட்டுக்கு அந்த பேர் தான் சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொன்ன உடனே அப்படியே விஜயாவுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லுமே வெறிய தெரிகிற அளவுக்கு சிரிக்கிறாங்க. ரோமையா ரோமையா அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க வீட்டுக்குள்ள. மற்ற எல்லாருமே கடுப்பாகி நிற்கிறாங்க. விஜயாவுக்கு கொஞ்சம் கூட இங்கீதம் தெரியாததை பார்த்து.